ஒரு ரகசியம் சூட்சமாக முருக வழிபாட்டில் சொல்லப்பட்டுள்ள ஒரு செய்தியை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் கந்தசஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை படிக்கணுமா படிச்சா ஏழு மணி நேரம் ஆகும் நான் படிச்சிருக்கேன் ஆனா கலியுகத்துல கந்தசஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை படிக்கிறதுக்கு நேரம் இருக்காதுன்னு தான்

வசர வாவத்துக்கு பின்னாடி போட்டா நபவ சரவ இப்ப நாவத்துக்கு பின்னாடி போட்டா பவ சரவண பாவத்துக்கு பின்னாடி போட்டா வசர வனப ஒன்னொன்னு ஆறு முறை சொன்னா ஆறு இன்ட் ஆறு முப்பத்தி ஆறு வரும் இப்படி சொன்னால் அஞ்சு நிமிஷத்துல சொல்லிடலாம் கந்த சஷ்டி கவசத்தை முப்பத்தி ஆறு முறை சொன்ன பலன் கிடைக்கும் இது கந்த சிஷ்டி கவசத்திலே சொல்லப்பட்ட விஷயம் விஜய் தொலைக்காட்சி மூலமாக உலகெங்கும் இருக்கக்கூடிய